Hello friends, welcome to Smart Kitchen. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சிம்பிளான மாங்காய் ஊறுகாய் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஊறுகாய் தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மாங்காய் சீசன் இல்லை, இருந்தாலும் மாங்காய் ஊறுகாய் சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் இந்த மாங்காய் தான் கிடச்சிது. ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாய் இன்ஸ்டண்ட்டாக அப்படியே பண்ணியும் சாப்பிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஊற வச்சு செய்ய போகிறோம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நாலு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது தனி மிளகாத்தூள் தான். இது சக்தி மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா ஊறுகாய் வந்து நல்லா கலராக இருக்கும். இப்போ இது உப்பும் மிளகாத்தூளும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு நாள் மட்டும் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் வந்து பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் உரலே சேர்த்து இடிச்சிக்கிறேன். மிக்சியில் போட்டால் நைஸாக அரைக்க முடியாது. கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் உரலே சேர்த்து அரைச்சிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துட்டு கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாள் இருக்கும். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நாலு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே இந்த எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருந்த மாங்காய் கலவையை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இடித்து வச்ச கடுகு வெந்தய பொடியும் இதோட சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா இந்த எண்ணெயிலே கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் பண்ணும்போது ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிச்சா போதும். இப்போ ப்ரௌன் சுகர் ஆஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். சாப்பிடும் போது வந்து கொஞ்சம் இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு இதெல்லாம் சேர்ந்து ஊறுகானாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for.